Udhayanidhi Stalin அவர்கள் தளபதியோட மாநாடுக்கு அனுமதி ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ரொம்பவே கோவமா பதில் சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது தளபதியோட தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிச்சோம், நீங்க முதல்ல அவர்கிட்ட போயிட்டு என்ன எதிர்ப்பு தெரிவிச்சோன்னு சொல்லிட்டு கேளுங்க, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இங்க கேட்காதீங்க, நாங்க என்ன எதிர்ப்பு தெரிவிச்சோம் அப்படின்ற மாதிரி கடுப்பா பேசிட்டு போயிருக்காரு. பட் இவர் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொன்னாலும் இன்னமுமே தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டிற்கு அனுமதி கிடைக்கல. ஈவன் அனுமதி கிடைக்க டிலே ஆகிறதால மாநாட்டை போஸ்ட்போன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வேற போயிட்டு இருக்கு. ஏன்னா அனுமதி கொடுத்தாதான் அதற்கான முன் ஏற்பாடுகளை பண்ணணும். ஸோ முன் ஏற்பாடுகள் பண்றதுக்கான டைம் கிடைக்கலன்னா கண்டிப்பா மாநாடு தள்ளி தான் போகும். பட் thalapathy இன்னைக்கு கூட இந்த மாசமே எப்படியாவது மாநாட்டை நடத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி நீலாங்கரை ஆபீஸ்ல நிர்வாகிகளோட ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. அண்ட் அனுமதி கொடுக்கறதுல என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு யாருமே ஓப்பனா இது வரைக்கும் பேசல. அண்ட் அட்லீஸ்ட் தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்தாவது என்ன பிரச்சனை, ஏன் அனுமதி கொடுக்கறதுல தாமதமாகுது அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கலாம். ஏன்னா என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க கிட்ட கேளுங்கன்னு ஓப்பனா சொல்லிட்டு போறாரு உதயநிதி அவர்கள். சோ எதிர்ப்பு இருக்கா இல்லையா, என்ன பிரச்சனைன்றதை தமிழக வெற்றி கழகம் தான் இப்போ விளக்கணும். அண்ட் thalapathy நேத்து வெளியிட்ட பிரஸ் நோட்ல கூட சீக்கிரமே மாநாட்டிற்கான அறிவிப்பும் வரும் அப்படின்னு மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஸோ மேக்சிமம் இந்த வாரத்துல என்ன முடிவுன்றது தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.